இதெல்லாம் கதிரவன் உங்ககிட்ட கப் இருக்குது சரியா அஞ்சு கப் இருக்குது ஒவ்வொரு கப்பாக வச்சு ஊதுணும் ரெடி ஊதுங்க வெரி குட் இதெல்லாம் அடுத்த கப் எடுத்து வைங்க வெரி குட் கதிரவன் வேன் அடுத்த கப் வைங்க எடுத்து வச்சு ஊதுங்க வெரி குட் அடுத்த கப் எடுத்து வைங்க

சிதார் சம்திரா ஸ்ரீ ரெடி கப் ஊதுங்க வெரி குட் அடுத்த கப் எடுத்து வச்சுங்க வெரி குட் அடுத்த கப் எடுத்து வைங்க எட்டி ஊதுங்க என்ன கொஞ்சம் தூரம் இன்னும் கொஞ்சம் எட்டி ஊதுங்க குமிஞ்சு ஊதுங்க

சுஷ்மிதா திக்ஸிகா ரெடி கப் ஊதுங்க வெரி குட் சுசி அப்படிதான் ஊதுங்க வெரி குட் அடுத்த கப் எடுத்து வச்சு ஊதுங்க சுசி வெரி குட் திக்ஸிகா அடுத்து கப் சுசி ஊதுங்க அப்படிதான் வெரி குட் ஊதுங்க வெரி குட் ஊதுங்க என்ன தான் ஊதுங்க கையில் தள்ளக்கூடாது வாயில் ஊதுங்க கொஞ்சம் வெரி குட் வெரி குட் திக்ஸிகா வெரி குட் அடுத்த கப் வைங்க சுசி ஊதுங்க வெரி குட் வேகமாக கையில எடுக்க கூடாது வெரி குட் வேகமா ஊதுங்க கொஞ்சம் தான் வெரி குட் ஊதுங்க சுசி வேகமா ஊதுங்க திக்ஸிகா ஊதுங்க தான் கையில் எடுத்து எடுத்து வைக்க கூடாது வெரி குட் சூப்பர் அடுத்தது எடுத்து கொஞ்சம் தான் கையில எடுக்க கூடாது வெரி குட் அஞ்சு ஊதிட்டாங்க வெரி குட் சிடம் ஊதுங்க கப்பல இருந்து கை எடுங்க அப்படிதான் வேகமா கொஞ்சம்